أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் ஒவ்வொருத்தரும் சிறந்த அடியார்களாக, நல்ல மக்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அடியார்களாக மாற வேண்டும். உலகத்தில் படைக்கப்பட்ட அத்துணை மனிதர்களும் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த அடியார்களில் அல்லாஹ் சில மனிதர்களை குறிப்பிட்டு பட்டியலிட்டு சொல்லுகின்றான், இவர்கள் என்னுடைய அடியார்களில் மிகவும் கிரேடானவர்கள், நல்ல அந்தஸ்தில், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள். அதுதான் இன்றைய ஹுத்பா. சூரா ஃபுர்கானை எடுத்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுடைய சிஃபாத்துக்களை, தன்மைகளை அல்லாஹ் பயான் செய்கின்றான். இந்த தன்மைகள் என்னிடம் இருக்கின்றதா? என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறதா? என்னுடைய மனைவியிடம் இருக்கின்றதா? இந்த பண்புகள் இருக்கின்றதா என்பதை நானும் நீங்களும் இன்றைய தினத்தில் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, நாம் சொல்லுகின்றோம், இந்த மனிதர் மிகவும் நல்லவர், இவர் மிகவும் நம்பிக்கைக்குரியவர், இவர் மிகவும் பெருமதியானவர், அவருடைய அத்துணை செயலும் கண்ணியமானது என்பதாக சொல்லுகின்றோம். ஏன் இவைகளை நாம் ஏன் எல்லோருக்கும் சொல்வதில்லை? குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்து சிலரை நாம் கை நீட்டி காட்டுகின்றோம். ஏன்? அவரிடம் நல்ல குவாலிட்டி இருக்கின்றது, தன்மைகள் இருக்கின்றது. இதே போன்றுதான் அல்லாஹ் அலசி ஆராய்ந்து குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்றான், ரஹ்மானுடைய அடியார்கள். ரஹ்மானுடைய அடியார்கள் யார், அவர்கள் யார் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். குர்ஆனை ஆரம்பிக்கும் பொழுது சூரா ஃபுர்கானுடைய கடைசி வசனம். இந்த வசனத்தை ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்தாலே போதும், அவன் யாருடைய அடிமை, அவன் யாருடைய அடிமை என்பதாக அவன் முடிவு செய்யலாம். இன்று பணத்துக்கு அடிமையானவர்கள் எத்தனை பேர், தன்னுடைய மனைவிக்கு அடிமையானவர்கள் எத்தனை பேர், தன்னுடைய குழந்தைகளுக்கு அடிமையானவர்கள் எத்தனை பேர். கண்ணியமானவர்களே, இவர்களுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். ஆனால் நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அவனுடைய ரசூலுடைய உம்மத்தாக இருக்கின்றேன், இதை மறந்து விட்டார்கள். கண்ணியமானவர்களே, இந்த சுருக்கமான நேரத்தில் பார்ப்போம். வஇபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார் யார்? அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனன், அவர் பூமியில் நடக்கும் பொழுது பணிவாக நடப்பார். அவருடைய நடை, அவருடைய அந்த பாதையில் செல்வது, அவர் நடப்பது அனைத்தும் சாதாரணமாக இருக்கும், சாதாரணமாக இருக்கும். இது ரஹ்மானுடைய பண்பு, ரஹ்மானுடைய அடியாருடைய பண்பு. இந்த பண்பு என்னிடம் இருக்கின்றதா? சூரா லுக்மானில் தன்னுடைய குழந்தைக்கு ஹஜ்ரத் லுக்மான் செய்த உபதேசத்தை அல்லாஹ் பயான் செய்கின்றான். ஏன் ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய குழந்தைக்கு பயான் செய்ய வேண்டும், இதைத்தான் தர்பியத் கொடுக்க வேண்டும்.
குழந்தைக்கு குழந்தை பருவத்தில் நாம் அந்த பயானை செய்யவில்லை என்றால் அந்த குழந்தை வயதாகியதன் பிறகு அது நம்முடைய பேச்சை கேட்க மாட்டாது, தாய் தந்தையருடைய பேச்சுக்கு வழிபடாது. நாம் சொல்லுகின்றோம் தானே, இன்னாருடைய மகன் மாஷா அல்லாஹ் வாப்பாவுடைய பேச்சை தட்ட மாட்டார், உம்மாவுடைய பேச்சுக்கு அங்கால போக மாட்டார். ஏன்? சிறு பிராயத்திலிருந்து தர்பியத் அப்படி கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு சூரா குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாக்களை எடுத்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தர்பியத் செய்தார்கள், எப்படி பயான் செய்தார்கள்? ஹஜ்ரத் யஃகூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய 11 குழந்தைகளுக்கு எப்படி பயான் செய்தார்கள்? அதில் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி பயான் செய்தார்கள்? ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகன் கன்ஆனுக்கு எப்படி பயான் செய்தார்கள்? இப்படி குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் ஒவ்வொரு தாயும் தந்தையும் தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படி பயான் செய்ய வேண்டும் என்பதை படித்துக் கொடுக்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த அடிப்படையில் ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியில் நடக்கும் பொழுது கர்வம் கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. அவர்களிடம் பணிவு வர வேண்டும். இன்று பார்க்கின்றோம், வரும் பொழுது எந்த வசதியும் இல்லை அவருக்கு. ஆனால் காலப்போக்கில் அவருக்கு நல்ல வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். அதன் பிறகு அவருடைய நடையை பாருங்கள், அவருடைய பேச்சை பாருங்கள், அவருடைய செயலை பாருங்கள். இது அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத செயலாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, எத்துணை காலம் இந்த உலகத்தில் வாழப்போகின்றீர்கள்? எத்துணை காலம்? முன்னைய காலத்தில் சொல்வோம், 60 வயசு 80 வயசு தாண்டினாத்தான் மௌத்து. ஆனா இன்றைய காலத்தில் எப்படி தூங்குறவனுக்கு எழும்புவது சந்தேகமாக இருக்கின்றது. வாலிபராக இருக்கிறார், மௌத்து வருகிறது. பிளைட்ல செல்கிறார், ஏர்போர்ட்ல இறங்கும் பொழுது மௌத்து வருகிறது. பிளைட்ல ஏறும் போது மௌத்து வருகிறது. வாகனத்தில் செல்லும் பொழுது எக்ஸிடென்ட் ஆகி மௌத்தாகிறார். கண்ணியமானவர்களே, இதற்கு மத்தியில் ஏன் இந்த பெருமை, ஏன் இந்த பிடிவாதம், ஏன் இந்த அல்லாஹ்வுடைய அடியார் என்பதை மறந்து வாழ்கின்றோம்? கண்ணியமானவர்களே, சிந்தியுங்கள். லுக்மான் தன்னுடைய மகனுக்கு சொன்னார், மகனே, வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, பூமியில நடக்கும் பொழுது நீ பெருமை அடிக்க கூடாது, பெருமை அடிக்க கூடாது. உன்னுடைய நடையில் மிகவும் பணிவு இருக்க வேண்டும், பணிவு இருக்க வேண்டும். சொல்லுகின்றோம் தானே, இவருடைய பணிவை பாருங்கள், இவருடைய செயலை பாருங்கள், எப்படி கண்ணியமாக நடக்கிறார். அந்த பண்பு, அந்த பணிவு இந்த கிரேட் வந்த அடியாரிடம் இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, பணம் வரும் வராமல் இருக்கும், பட்டம் இருக்கும் இல்லாமல் இருக்கும், ஆலிமாக இருப்பார், ஆபிதாக இருப்பார், செல்வனாக இருப்பார், ஏழையாக இருப்பார், எப்படி இருந்தாலும் அவர் அடிமை, ரப்புடைய அடிமை. அல்லாஹ் அடுத்ததாக சொல்லுகின்றான், வைதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. எவரிடம் குர்ஆன் ஹதீஸுடைய இல்மு இல்லையோ, தீனை பற்றி தெரியாதோ, அல்லது அவரிடம் சரியான அறிவு இல்லையோ, அவரிடம் தர்க்கம் செய்வதில் எந்த பிரயோஜனம் இல்லை. இன்று சில பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவது, அவர்கள் கதைப்பது, அவர்கள் உரையாடுவது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ்வுடைய அடியார் என்ன சொல்வார்? காலு சலாமா, உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், சமாதானமாக அவர் அங்கிருந்து ஒதுங்கி விடுவார். கண்ணியமானவர்களே, சில பேர் பேசுகிறார்கள், காலையிலிருந்து மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும், இரவு பகலாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பேசி முடித்ததனுடைய லாஸ்ட் கடைசியில் கேட்டால் ஒன்றும் இல்லை, ஒரு புரோஜனமும் இல்லை. இப்படித்தான் தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இது ரஹ்மானுடைய அடியார்களுடைய பண்பு இல்லை என்பதை நானும் நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வைதா சமிஉ லக்வ அஅரது அன்ஹு. தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத பேச்சுக்களை கேட்டால் புறக்கணிப்பார்கள், புறக்கணிப்பார்கள். இன்று நாம் என்ன செய்கின்றோம்? அதிகமானவர்களை பார்க்கின்றோம், தேவையில்லாத பேச்சுத்தான் அதிகமாக பேசுகிறார்கள். பிரயோஜனமான அல்லாஹ் என்னுடைய பேச்சை கொண்டு சந்தோஷப்படுவானா? நான் ஒரு பெண்ணுடன் பேசுகின்றேன், ஒரு ஆணுடன் கதைக்கின்றேன், மகரமானவருடன் கதைக்கின்றேன், மகரம் இல்லாதவருடன் கதைக்கின்றேன், இதில் என்ன புரோஜனம் இருக்கின்றது, என்ன புரோஜனம் இருக்கின்றது என்பதை நானும் நீங்களும் முடிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, ரஹ்மானுடைய அடியாராக மாற வேண்டும். நாம் எவ்வளவு காலம் இப்படித்தான் வாழப்போகின்றோம்? எவ்வளவு காலம் இப்படித்தான் இருக்க போகின்றோம்? கண்ணியமானவர்களே, வரும் பொழுது நம்முடைய உடலை எடுத்து பாருங்கள். அழகான தோற்றத்தில் வந்தோம், கருத்த முடியுடன் வந்தோம். ஆனால் வந்து 10-15 வருடங்கள் சென்றதன் பிறகு வயசாளியாகிட்டோம், முடிகள் நரைத்து விட்டது. நாமே சொல்கின்றோமே, நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. ஆனால் இதற்கு மத்தியில் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் பெருமை? ஏன் அடுத்தவருடைய விடயத்தில் நாம் அவர்களை புறக்கணிக்கின்றோம், பெருமையாக வாழ்கின்றோம், வீணான பேச்சுக்கள் பேசுகின்றோம்? அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், ரஹ்மானுடைய அடியார் எப்படி இருப்பார்கள்? இரவை சரியாக கழிப்பார்கள். அதிகமானவர்கள் கண்ணியமானவர்களே, இரவை எப்படி கழிக்கிறார்கள்? ரமலானுடைய மாதம் வந்தது. அந்த ரமலானில் நாம் என்ன செய்கின்றோம்? தூர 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 இடங்களில் இருந்து தொழுகைக்கு வந்தோம், கியாமுல் லைலுக்கு வந்தோம், தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றினோம், தராவீஹ் தொழுதோம், இப்படிப்பட்ட பல நல்ல அமல்களை செய்தோம். ஆனால் அந்த ரமலானில் வந்தவர்கள் எங்கே? ஆனா பேஸ்புக்ல ஷேர் பண்றோம், வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றோம். எப்படி ரமலானில் கண்டவர்களை அதன் பிறகு காணவில்லை. கண்ணியமானவர்களே, இதே நேரத்தில் நான் ரமலானில் வந்தேன், ரமலானுக்கு பிறகு என்னுடைய இபாதத் எப்படி இருக்கிறது என்பதை முடிவு செய்தோமா? அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா, சுஜ்ஜதன் வ கியாமா. இந்த ஆயத்தை நன்றாக சிந்தியுங்கள். அவர்கள் ரஹ்மானுடைய அடியார்கள், கிரேட் பந்தா நல்ல அடியார்கள். அவர்கள் இரவை சுஜூதிலும் கியாமிலும் கழிப்பார்கள். இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோமே, இரவு 3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் போகவில்லை, அதன் பிறகுதான் நான் தூங்கினேன். கண்ணியமானவர்களே, 3 மணி 4 மணிக்கு ஃபஜ்ருடைய தொழுகை, 3 மணி வரைக்கும் விழித்திருந்த எனக்கு ஏன் ஃபஜ்ர் தொழுகை மிஸ் ஆகிறது? ஏன் மிஸ் ஆகிறது? என்னுடைய ஈமானுடைய குறைபாடு, என்னுடைய ஈமானுடைய குறைபாடு, என்னுடைய ஈமானுடைய குறைபாடின் காரணமாகத்தான் இந்த தொழுகை எனக்கு மிஸ் ஆகிறது.
எனக்கு மிஸ் ஆகிறது. கண்ணியமானவர்களே, இந்த ஆயத்தை நினைத்து பாருங்கள். இதற்கு கட்டுப்பட்ட நல்லடியாராக நான் இருக்கின்றேனா? அல்லாஹ் அடுத்ததாக சொல்லுகின்றான், அல்லாஹ் இப்படி அவர்கள் இரவை சுஜூதில் கழிப்பார்கள், கியாமில் கழிப்பார்கள். பிறகு சொல்லுவார்கள், வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹா கான கராமா வ இன்னா சாஅத் முஸ்தகர்ர வ முகாமா. என்ன சொல்லுவார்கள்? யா அல்லாஹ், வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், இந்த நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை திருப்பி விடுவாயாக. இந்த நரகத்துடைய வேதனை பயங்கரமானது. நகம் வெட்டுகின்றோம், நம் வெட்டும் பொழுது நம்முடைய கையில இருந்து ஒரு சதை துண்டு வெட்டுப்பட்டால் எப்படி நம்முடைய உடல் அப்படியே வலிக்கின்றது, வலிக்கின்றது. அகோரமான வெயிலில் செல்லும் பொழுது ஏசி தாங்குது இல்ல. மஸ்ஜிதுக்கு வருகின்றோம், 1 2 3 ஏசிகளை போட்டு உட்கார்ந்திருக்கின்றோம், அப்பையும் நமக்கு வேர்க்குது. கண்ணியமானவர்களே, நாளை மறுமையுடைய அந்த நெருப்பை பயந்தவர்கள் எத்தனை பேர்? அதை நினைத்து வாழ்ந்தால் பாவம் செய்ய மாட்டார். இரவில் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியத்தில் ஈடுபட மாட்டார். திருமணம் முடித்தவர்களும் தான், முடிக்காதவர்களும் தான், இல்லா மாஷா அல்லாஹ் நல்லவர்களை தவிர, அல்லாஹ்வுடைய பயம் அச்சத்துடன் வாழ்ந்தவர்களை தவிர. இரவு காலம் எப்படி கழிகின்றது, எப்படி கழிகின்றது? நரகத்துடைய நெருப்பை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யாருக்கு நபி அவர்கள் சொன்னார்கள்? தன்னுடைய ஈர கொழுந்து பாத்திமாக்கு சொன்னார்கள். பாத்திமா, அன்கிது, உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நான் அதற்கு உரிமையாளராக இல்லை. அடுத்தது யாருக்கு சொன்னார்கள்? ஆலே ரசூல், ரசூலுடைய குடும்பம், அவர்களுக்கு சொன்னார்கள், அன்கிது அன்கும், உங்களை விட்டும் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆயிஷா யாரு? யாரு? தன்னுடைய மனைவி கிட்டத்தட்ட 2210 ஹதீசுகளை ரிவாயத் செய்த தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னார்கள், அன்கிது, நீங்களும் நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதுக்கு நான் பொறுப்புதாரி அல்ல, பொறுப்புதாரி அல்ல. இந்த வெயிலே நமக்கு தாங்க முடியாது என்றால் நரகத்தில் விபச்சாரம் செய்தவர்கள் எக்ஸாம்பிள் பொயில் பண்ணப்படுவார்கள். அது எப்படி பண்ணப்படுவார்கள்? சட்டியில் போட்டு கீழால நெருப்பு மூட்டப்படும். இவர்கள் செய்த விபச்சாரத்தினுடைய தண்டனை அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அதை செய்தவர்கள் தௌபா இல்லாமல் வாழ்ந்தால் நானும் நீங்களும் பார்க்கத்தான் போறோம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, அந்த அளவுக்கு வேதனை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நல்லடியார்கள் என்ன சொல்லுவார்கள்? யா அல்லாஹ் ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா, திருப்பி விடுவாயாக, அதிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக என்பதாக கேட்பார்கள். இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு விரலும் பாவம் செய்கிறது, ஒவ்வொரு விரலும் பாவம் செய்கிறது. நேரம் போதாது கண்ணியமானவர்களே.
நானும் நீங்களும் இதிலிருந்து மாறி அல்லாஹ்வுடைய கிரேட் பந்தாவாக நல்லடியாராக மாறணும். அவர்கள் என்ன சொல்வார்கள்? கையேந்தி கேட்பார்கள். இரவையில் தஹஜ்ஜத் தொழுவார்கள். பர்தே தொழுகின்றோம் இல்லை. கண்ணியமானவர்களே, காலையிலிருந்து மாலை வரைக்கும் சம்பாதிக்கின்றோம். அந்த பணத்தை நாம் தேடுகிறோம், ஹலாலாக தேடுகின்றோம். ஏன் இந்த ரிஸ்கை தார ரப்புக்கு நானும் நீங்களும் வழிபடக்கூடாது? என்னுடைய நெற்றியை கொண்டு ஏன் சுஜூது செய்யக்கூடாது? என்னுடைய உடம்பை ஏன் வளைக்க கூடாது? கண்ணியமானவர்களே, ஃபஜ்ருக்கு எங்கே சென்று விட்டார்கள்? ஜுமாவுக்கும் மக்கள் சாறை சாறையாக, கூட்டம் கூட்டமாக, அலை அலையாக வருகிறார்கள். ஆனால் ஃபஜ்ருடைய இஷாவுடைய தொழுகையில் எத்துணை சகோதரர்கள் கலந்து கொள்கிறார்கள்? கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதுடன் நாம் தொடர்பை வைக்கவில்லை என்றால் நானும் நீங்களும், நான் அல்லது நான் மௌத்தாகினால் நீங்க தான் தூக்கிட்டு வரணும் இந்த இடத்துக்கு ஜனாதா தொழுகை நிறைவேற்ற. என்னுடைய கபருக்கு கபரை நீங்கள் தான் சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். இதே போன்று ஒவ்வொரு மனிதரும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நான் தனி ரூம்ல இருக்கின்றேன், கூட்டத்துடன் இருக்கின்றேன். அதானுடைய நேரமா எங்களுடைய மொபைலில் அதான் வருகின்றது. இஷாவுடைய நேரமா சும்மா உட்கார்ந்து கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இரவையை வீணாக்கின்றோம், பகலை வீணாக்கின்றோம், தொழில் புரிகின்றோம். ஆனால் அந்த ரப்புக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, மௌத்தாகினால் இந்த இடத்துக்கு நான் தொழவில்லையா, என்னை ஆட்டோமேட்டிக்கா தொழுவிப்பார்கள் என்பதை மறந்து விடாமல் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Subhanallah, alhamdulillah, la ilaha illallah. Subhanallah, alhamdulillah, la ilaha.